சின்ன இருக்கிற பார்வதி நாயருக்கு ஒருத்தங்களுக்கு கண்ணு தெரியல. ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா அவார்டு ஃபங்க்ஷனில் இருக்காங்க, இன்னொருத்தங்க வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே யாரோ வந்துடுறாங்க. ஊசியை போட்டு அவங்கள கொலை பண்ண போகிறாங்க. பார்த்தா அவங்க அப்படி சாகலை, வேறு விதமாக சாகுறாங்க. என்னடா இது, ஒருத்தன் கொலை பண்ண வந்தால் இவங்க என்ன வித்தியாசமாக சாகுறாங்க அப்படின்னு சொல்லி படம் தொடங்கினோடனே இன்ட்ரெஸ்டிங்காக தொடங்குது. அதுக்கப்புறம் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுன்ட்டு என்னடா நடக்குது அப்படிங்கிறதே நம்மளுக்கு புரியாது ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும். அதுக்கப்புறம் சரி இதுதான் கதை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போகும்போது அப்படியே கதை கொஞ்சம் ஸ்லோவாயிடுது. பட் இது ஃபுல்லாகவே ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் தான். கம்மி கேரக்டர், ஒரு மொத்தமே 3-4 கேரக்டர் வச்சுவே ஒரு படம் எடுத்துருந்துருக்காங்க த்ரில்லர் படம் எடுக்கணும்னு. பேசிக்கலாக ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் படம். ட்வின்னாக இருக்கிறதுல ஒருத்தங்க இறந்துடுறாங்க, இன்னொருத்தங்களுக்கு என்ன ஆகுது, யார் அந்த கொலையை பண்ணாங்க அப்படிங்கிறத கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா வில்லனை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ஒன்று பண்ணுவாங்க. அதில் ஒரு ஷார்ட்டில் யார் அதுன்னு சொல்லி நம்மளுக்கு காமிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமே அந்த வில்லனோட ஃபேஸை காட்ட தான் போகிறாங்க. பட் எடிட்டிங்லேயோ இல்லை டேரக்டரோ அதை பார்க்க வேண்டாமா, இதில் ஃபேஸ் அப்படியே தெரியுது அப்படிங்கிறத அதை வேணும்ட்டே அப்படி விட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் இது ஃபேஸை காமிச்சிருவாங்க. பட் அதுல எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பிலோ ஆவரேஜ் மிஸ்ட்ரி த்ரில்லர் படம்னு சொல்லலாம். ஒரு 3-4 கேரக்டர் வச்சு கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஹோட்டல், ஒரு வீடு, அதை வச்சு மட்டுமே எடுக்கணும்னு சொல்லி எடுத்துருந்துருக்காங்க. பட் போர் அடிக்காமல் போகும். பட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரியோ ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி பார்த்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஒரு பிலோ ஆவரேஜ் பார்த்த படம் தான் உன் பார்வையில். இது என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஓடிடின்னு டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.